உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது சனி வக்ர பெயர்ச்சி. பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நமக்கு வரும், நம்ம எப்படி இருக்கணும். சனி வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு ஒரு தடுமாற்றம், சில பயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் கிடையாது. சனி வந்து பார்த்திங்கன்னா நேர்மைக்கா நேர்மையாக இருக்கக்கூடியவர். சனி கொடுக்க யாருக்கு எடுக்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர் சனி பகவான். அந்த ஒரு ரெண்டரை ரெண்டரை வருஷம் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வர்றது, ஏழரை சனி அஷ்டம சனி நம்ம எல்லாமே சொல்கிறோம். நம்ம பிறந்திருக்கக்கூடிய ஜாதகத்தில் சனி எந்த இடத்துல ஸ்தானத்தில் இருக்குது, நீச்சமாக இருக்கா உச்சமாக இருக்கா, எப்படி இருக்கார், என்னென்ன மாதிரியான சூழ்நிலையில் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் பலன்கள். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லும்போது ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி காலை சனி பகவான் வக்கர சஞ்சாரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏழு இருபத்தி நாலு மணிக்கு வக்கர சஞ்சாரம்னு சொல்லுவாங்க. நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரையில் அநேகமாக இது இருக்குது. ஏழு இருபத்தாறு மணி அளவில் காலையில் அந்த இது வரைக்கும் இருக்கும். அதுக்கு அதுக்காக தான் என்ன சொல்கிறாங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு நாள் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு நூற்றி முப்பத்தி எட்டு நாள் சனி வக்கர கதி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இந்த மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள், என்ன பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும், எந்த மாதிரி சனி பகவானை நாம் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த சனி பகவானை நாம் வழிபாட வேண்டும், எந்த ஒரு விஷயத்தினால நம்ம சனி பகவான்கிட்ட நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு சீக்கிரமாக நமக்கு நமக்கு நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம முழுசாக முழுமையாக தெரிந்து கொள்ள போகிறோம். இப்படி இருக்கையிலே இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் இந்த ராசி பலன்கள் சொல்லிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் அந்த ராசி பலன்கள் சொல்லும் பொழுது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுமையாக புரியும். சனி பகவான் மந்திரம் சொல்லிக் கொடுக்கும்போது அவர் என்ன மந்திரங்கள் சொல்லித்தரார், ராசிக்கு என்ன ரகசியமான மந்திரம் சொல்லித்தரார் அப்படிங்கிறது முக்கியம். ரகசிய மந்திரம்னு பேர். ரகசிய மந்திரம் யாருக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியது கிடையாது. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த மேஷராசி உள்ளே போய் அந்த ரகசிய மந்திரத்தை கேட்பவர்களுக்கு ஒரு புண்ணியம். அதனால் அந்த ரகசிய மந்திரம் என்ன, அந்த ராசிக்கான ரகசிய மந்திரம் என்ன, ஸோ நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கான வக்கரகதி பலன்கள். ஸோ தனுசு ராசி என்றால் எப்படி இருக்கும், தனுசுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? மூல நட்சத்திரம் தனுசு ராசி, புராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியெல்லாம் இருக்குது. தனுர் லக்னம் என்றால் சுகஸ்தானத்திலே வக்கர நிகழ்வு. தனுசு ராசி என்றால் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. தாயார் உடல்நலத்தில் அதிக கவனம் தேவை. அதாவது குடும்பத்தில் சுபகாரியங்கள் திடீர்னு அமையக்கூடிய சூழ்நிலைகள் வரும். திடீர், அந்த வார்த்தையை ஞாபகம், திடீர்னு ஒரு விஷயம் அமையக்கூடிய வாய்ப்புகள் அமையக்கூடும். நீண்ட நாளாக இருந்த மன அழுத்தங்கள் விலகப்பெறும். சில கெட்ட விஷயங்கள்லாம் விலகும். உங்களது எண்ணங்கள் பூர்த்தியாகும். நீங்கள் என்ன ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் நினச்சது நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உத்தியோகத்திலே பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் பெறக்கூடியதாக இருக்கும். திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு திருமணம் மறுமணம் நடக்கக்கூடிய சில வாய்ப்புகள்லாம் உண்டு. குடும்பத்தில் உள்ள பெரியோர்களுக்கு மருத்துவ செலவுகள் உண்டு. விரய செலவுகள் தரக்கூடியதாக இருக்கும். அந்நிய நாட்டிலே பணிபுரியக்கூடியவர்களுக்கு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தாயகம் திரும்பக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சில பேருக்கு அந்த இடத்துல வந்து இன்னொரு கண்ட்ரியில் வேலைக்கு போகிறது, உத்தியோக ப்ரமோஷன்ஸ், இந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடியதாக இருக்கும். சிலர் பூர்வீக பூர்வீகத்திற்கு செல்லக்கூடிய நிலையும் தரும். சில பேருக்கு அந்த மாதிரியான சில விஷயங்களும் வரும். அதே போல் அடுத்ததாக எதிர்மறை சிந்தனையில் இருந்து சில பேர் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கடன் தொல்லைகள் மெல்ல மெல்ல, கடன் தொல்லையிலிருந்து மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்கள்லாம் அடையும். ஸோ கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ உங்களுடைய ராசிப்படி எடுத்தோம்னு சொன்னால் சிறு காயங்கள், அதாவது ஒரு விளையாட்டுத்துறையில் இருக்கீங்க, ஒரு பிடி, ஒரு ஸ்கூலில் விளையாடுறீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறு காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. காலில், முட்டியில், முகத்தில், நெத்தியில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு காயம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து விளையாடுங்க. வாகனங்கள் இயக்கும்போது நிதானத்துடன் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வாகனத்தை இயக்கும்பொழுது அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு கியர் செகண்ட் கியர் போட்டு நம்ம வண்டி எடுக்கிறது நமக்கு பழக்கம். சில பேர் எடுத்தோடனே டப்புன்னு தே தேர்டு கியர் போட்டு எடுத்தீங்கன்னா வண்டி இதாகாது. இப்போ செகண்ட் கியரில் போயிட்டே இருப்பாங்க, தேர்ட் கியர் போட்டு உடனே டப்புன்னு ஃபிஃப்த்துக்கு போயிடுறது. அவ்வளோதான், அஞ்சாவதுக்கு போட்டு நான் வண்டியை ஓட்டின்னு போகிறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் தட்டார் முட்டார்னு போட்டு இப்போ ஓட்டி பார்த்துருக்கோம்ல, அந்த இந்த கே அந்த கியர் சத்தமே தனியாக கேட்கும். சில பஸ்லெல்லாம் கூட கேட்டிருப்போம், டம்முன்னு போட்டு அடிப்பான். அது அதை போடும்போது டம்முன்னு இப்படி தான் அடிப்பான். அது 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 எப் அது என்னன்னு தெரில எனக்கு. ஏன்னா வண்டி ஓட்டும்போது நிதானத்தை பொறுமையை நீங்கள் கடைப்பிடிக்கல அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். ஒன்று. இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், வெகு தூர பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாகன ஓட்டிகள், ஒரு டிரைவர் வேலையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்க வாகனத்தை ஓட்டக்கூடிய நண்பர்கள் உடல்நிலையில் கவனமாக இருங்க. வண்டி ஓட்டும் பொழுது சில சிக்கல்கள் பிரச்சனைகள் வரும். சிக்கல்கள் பிரச்சனைகளை நீங்கள் நினச்சிக்கிற மாதிரி டிராஃபிக் போலீஸோ ஆர்டிஓலாம் கிடையாது. உங்கள் உடல்நிலையில் ஏதாவது ஒரு ஹார்ட் சம்மந்தமானதோ, ஏதாவது ஒரு சில திடீர்னு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும், ஒரு குத்தல் வலி இருக்கும், நெஞ்சு வலி வரும், ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். கவனமாக என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிட்டுட்டு வண்டி ஓட்டணும். வண்டியில் உட்காரும் போதே முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணி வண்டி எடுங்க, அப்போ தான் சிறப்பு. சரிங்களா? மரெல்லாம் பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி தடாமுடாம் போட்டு உடச்சுன்னு போகிறதுல வந்து கிடையாது. ஸோ என்ன செய்யணுங்கிறத பார்த்து நிதானித்து செஞ்சிங்கன்னா, அவசரம் அவசரம் இல்லாமல் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதுதான், அதுக்கு தான் அந்த அதுக்கு தான் நான் அந்த மாதிரி சொல்கிறேன். அதனால் பார்த்துக்கோங்க. அதனால் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியங்கள்லாம் சொல்லியிருக்கேன். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய் வார்த்தையினால் உத்தியோக இழப்பு ஏற்படும். பே அதாவது தவளை தன் வாயால் கெடும்னு சொல்லுவாங்க இல்லையா? தான் ரொம்ப புத்திசாலித்தனமாக நினச்சி பேசுகிறோன்னு சொல்லி சில பேர் வேலையை விட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். நிதானமாக செயல்படுவது நல்லது. சிலருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தாமதம் தோன்றக்கூடும். சில பேருக்குன்னா யாருக்கு? மூல நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு தாமதம் தோன்றக்கூடும். சகோதர உறவுகளிலே சில விரோதங்கள் ஏற்படும். அண்ணன் தம்பி வீட்டில் ரெண்டு அண்ணன் ரெண்டு தம்பி இருக்காங்க, ரெண்டு ஒரு அண்ணன் மூணு தம்பி இருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா ஏட்டிக்கு போட்டியாக சண்டையாக இருக்கும், சா பயங்கரமாக இருக்கும். நட்பு வட்டாரத்திலிருந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நட்பு வட்டாரத்தில் சில பேருக்கு அவப்பெயர் வரும், கவனமாக இருங்க. இடம் வாங்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம் யோகம் உண்டு. ஒரு இடத்துல இடம் வாங்குறதோ வீடு கட்டுறதோ அந்த மாதிரி நிறைய நல்ல யோகங்கள் அமைப்புகள் சில பேருக்கெல்லாம் உண்டு. குடும்ப விஷயத்தில் கணவன் மனைவி கொஞ்சம் ஒத்துமையாக இருங்க. மாணவ மாணவிகள் படிப்பில் இன்னும் கூடிய கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு திறமை இருந்தால், உங்களுக்கு அனுபவம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். கடை முதலியான சில விஷயங்கள் எல்லாம் நல்ல லாபம் தரக்கூடியதாக இருக்கும். மனயோகம் உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தமான சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். உங்களுக்கான சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கான சில ஸ்லோகங்கள் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌ, ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌ, ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌ அப்படிங்கிறது வந்து மூலமந்திரம். இந்த மூலமந்திரத்தை ஜபம் பண்ணுங்க. தனுர் ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது உங்கள் ராசிக்கான சில விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது சனி பகவான் வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது வில்வ இலையினாலும் வன்னி பத்திரத்தினாலும் சேர்த்து அர்ச்சனை செய்வது நல்லது. மூன்று தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நல்லெண்ணெய் சாத்தி அபிஷேகம் பண்ணுங்க, பாலபிஷேகம் பண்ணுங்க. சிறப்பாக இருங்க, தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, சக்ஸஸ் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.